ராஜலட்சுமி ரூம்ல இருக்காங்க. அப்போ வேலை செய்கிறவங்க போயிட்டு ராஜலட்சுமி கிட்ட பணம் கேட்குறாங்க. எனக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக பணம் வேணுமா, ஒரு பத்தாயிரம் ரூபா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ராஜலட்சுமி சொல்கிறாங்க, ஏற்கனவே நீ பணம் வாங்கியிருக்க, அந்த பணமே இன்னும் முடியல, அதுக்குள்ளே உனக்கு எப்படி பணம் கொடுப்பாங்க, இதுக்கு மேலே ஒரு ரூபா கூட உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அங்கேருந்து வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வந்துடுறாங்க வெளியே. மகா காஃபி போட்டு கொண்டு வராங்க. அப்போ சித்ரா தேவி கேட்குறாங்க, எனக்கும் காஃபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க அத்தை இதை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. என்னது கொடுத்துட்டு வரேன், எனக்கு இப்பயே போய் போட்டு அப்போ. இல்லை அத்தை இது ஆறிடும்ல, நான் போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பயே வேணும்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க. அங்கேருந்து ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. அத்தை நான் வேணா உங்களுக்கு காஃபி போட்டு தரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா சொல்கிறாங்க, கூட்டு குடும்பத்தில் இருக்கும், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஃபி எடுத்துட்டு வராங்க. வந்துட்டு விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ சித்ராதேவி யோசிக்கிறாங்க, என்னது எனக்கு நீ காஃபி போட்டு தர மாட்டியா, நீ மாட்டுவ என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா போறாங்க. விஜய் கிட்ட காஃபியை கொடுத்துட்டோன்னே அவர் பாக்குறாரு, என்ன விஜய், அனாமிகாவுக்கு உன் மேல ரொம்ப பாசம் போல இருக்கு, உன் மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க மகா. என்ன அண்ணி நீங்க வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. சரி சரி நீங்க கவிதை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா அங்கிருந்து போறாங்க. போயிட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு இருக்காங்க. வேலை செய்யறவங்க வெளியே வராங்க. அப்ப சித்ரா தேவி சொல்றாங்க, ஆமா நீ எதுக்காக ராஜலட்சுமி கிட்ட போய் பணம் கேட்ட? இல்ல அம்மா கிட்ட கேட்டேன், அவங்க தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, இங்க யார்கிட்ட பணம் கேட்டா கிடைக்கும்னு உனக்கு தெரியுமா? மகா கிட்ட கேட்டுப்பாரு, உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அம்மா அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இப்ப அவங்க கிட்ட போய் கேட்டா கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வேலை செய்யறவங்க. அதெல்லாம் கேட்டா ஒன்றும் தப்பு இல்லை போ அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ சித்ராதேவி யோசிக்கிறாங்க, கண்டிப்பா இவ போய் பணம் கேட்பா, நல்லா மாட்டுவா மகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மகா துணி காய போடு, நான் காய போடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்கிறவங்க போயிட்டு காய போடுறாங்க. அம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ஆ சொல்லுங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஒரு அவசரமாக ஒரு பத்தாயிரம் ரூபா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. சரி இருங்க நான் அவர்கிட்ட கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. கேளு கேளு நீ கூடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒளிஞ்சிருந்து சித்ராதேவி எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. மகா உள்ளே போகிறாங்க. போயிட்டோன்னே லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு சூர்யா. இவங்க வேலை செய்கிறவங்க பத்தாயிரம் ரூபா பணம் கேட்குறாங்க, ரொம்ப எமர்ஜென்சியாக, ஆனால் இதுக்கு முன்னாடி வாங்கின அட்வான்ஸ் இன்னும் கழியல அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல பணம் தானே கொடு அப்படின்னு சொல்கிறாரு சூர்யா. என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட பர்மிஷன் கிட்ட தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. சரி பணம் எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பணம் எடுத்துக்கிட்டாங்க. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த கிண்டல்லாம் பண்ணிட்டு இருக்காத போ அப்படின்னு சொல்றாரு சூர்யா. அங்கேருந்து மகா அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வராங்க. ராஜலட்சுமி வராங்க. அப்ப சித்ரா தேவி ராஜலட்சுமி கிட்ட சொல்றாங்க, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மகாவை பத்தி. ஆமா எப்ப பார்த்தாலும் நீ மகாவை பத்தி என்கிட்ட குறை சொல்லிட்டே இருக்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல முக்கியமானது அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ராஜலட்சுமி போறாங்க. இல்ல மீனாட்சி பணம், என்னது மீனாட்சி பணம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி கூப்பிட்டு கேட்கறாங்க.
இல்ல மீனாட்சி உங்ககிட்ட வந்து பணம் கேட்டா ஆனா நீங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அது நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா அந்த பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. என்னது நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவம் வருது ராஜலட்சுமிக்கு. ஆமாக்கா நீங்க தரமாட்டேன்னு என்னால முடியும், நான் தரேன்னு தராங்க, இதெல்லாம் நான் பார்த்ததுனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், ஆனா நான் மகாவை பத்தி உங்ககிட்ட குறைலாம் சொல்லலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி கிட்ட சித்ராதேவி சொல்றாங்க. பயங்கரமா கோவத்தோட வராங்க ராஜலட்சுமி. மகா உள்ள இருந்து பணத்தை கொண்டு வந்து அந்த வேலை செய்றவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப கரெக்டா பார்த்துட்டாங்க ராஜலட்சுமி. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அந்த அக்கா பணம் கேட்டாங்க, அதான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. என்னது பணம் கேட்குறாங்க நீ கொடுக்குறியா? எவ்வளோ தைரியம் உனக்கு, நான் தரமாட்டேன்னு சொன்னேன் ஆனா நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி பயங்கர கோவமா கத்துறாங்க. இல்லாத்த எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா எதுக்காக நீ பணம்லாம் கொடுக்குற? யார் விட்டு பணம்? உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா மகாவை கத்துறாங்க. இல்ல அவங்க எமர்ஜென்சின்னு கேட்டாங்க, அதனால தான் நான் கொடுக்க வந்தேன் அப்படின்னு மகா சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே சித்ராதேவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லா மாட்டினீங்க, எனக்கா காஃபி தர மாட்டேன் என்ன, நல்லா வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாத்தா பாட்டி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. சூர்யாவோட அப்பாவும் பாக்குறாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ பணம் கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப சூர்யாவோட அப்பாவும் கேட்கறாரு, ஏன் பணம் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு, கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவ முன்னாடி வாங்கின அட்வான்ஸ் இன்னும் கழியல, அதுக்குள்ளேயே பணம் கேட்டுட்டு இருக்கா, என்கிட்ட வந்து கேட்டா நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன், அப்ப இவ எப்படி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி கேட்கறாங்க. கோபம் அதிகமா வருது மகாக்கு. அப்போ ராஜலட்சுமி சொல்றாங்க, நீ பணத்தை எடுத்து கொடுத்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. அங்கிருந்து சூர்யா வந்து அந்த கையை பிடிச்சி அப்படியே தடுக்கிறாரு. அம்மா எதுக்காக நீ அடிக்கிற? இந்த பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் எடுத்து வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்குறா, நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சூர்யா திட்டுறாரு. அதுக்காக நீ மகாவை அடிக்க போவியாமா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. எதுக்காகமா நீ இப்படி எல்லாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவமா பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பாக்குறாங்க ராஜலட்சுமி. சுத்தி இருக்க தாத்தா பாட்டி எல்லாருமே பாத்துட்டு இருக்காங்க சூர்யா தடுக்கிறத.